பாமகவில் நிறுவனர் ராமதாசும் தலைவர் அன்புமணி ராமதாசும் இரு பிரிவுகளாக செயல்பட்டு வரும் நிலையில் கட்சி தொண்டர்கள் பெரிதும் குழப்பமடைந்துள்ளனர். பலர் முக்கிய நிர்வாகிகள் அன்புமணியின் பக்கமுள்ள நிலையில் குறிப்பிட்ட தரப்பினர் நிறுவனர் ராமதாசுக்கு ஆதரவாக இருந்து வருகின்றனர். அன்புமணி தரப்பு நிர்வாகிகளை ராமதாஸ் நீக்குவதும் அவர்களை அன்புமணி மீண்டும் நியமிப்பதாக அறிவிப்பதும் தொடர்ந்து வருகிறது. அன்புமணி மீதும் அவரது மனைவி மீதும் ராமதாஸ் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார். அன்புமணி ராமதாசு தான் ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சியின் அழைப்பிதழில் ராமதாஸ் புகைப்படத்தை போடாமல் தவிர்க்கிறார். ஆனால் அவ்வப்போது நிகழ்ச்சிகளில் தந்தையிடம் மன்னிப்பு கேட்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். ஆனால் தைலாபுரத்தில் இருக்கும் ராமதாசு அதற்கு செவி சாய்ப்பதாக இல்லை. மாறாக தான் இருக்கும் வரை தான் தான் பாமகவின் தலைவர் என்றும் அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை என்றும் கூறி வருகிறார். நிறுவனர் ராமதாசுக்கு ஆதரவாகவே கௌரவ தலைவர் ஜி.கே. மணி, முன்னாள் மத்திய அமைச்சர் ஏ.கே. மூர்த்தி, சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ அருள் போன்றோர் செயல்பட்டு வருகிறார்கள். இந்த சூழலில் கட்சியின் தன் பலத்தை உறுதிப்படுத்தவும் ஆதரவாளர்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாகவும் மாவட்ட வாரியாக பொதுக்குழு கூட்டங்களை அன்புமணி நடத்த தொடங்கியிருக்கிறார். அந்த வகையில் பாமக சேலம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் சேலத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பங்கேற்று பேசுகையில், சேலம் மாவட்டம் பாமகவின் கோட்டை. இங்கு பாமக தனித்து நின்று 2 எம்எல்ஏக்களை பெற்றது. கடந்த சில வாரங்களாக சில சூழல்கள் நிலவிக் கொண்டிருக்கிறது. என் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருக்கிறது. அவை அனைத்தும் 100% பொய்யானவை. அவை குறித்து சில நாட்களில் தெரியப்படுத்துகிறேன். கட்சிக்காகவும் சமுதாயத்துக்காகவும் சுமைகளை அமைதியாக சுமந்து கொண்டு இருக்கிறேன். டாக்டர் ராமதாஸ் பிறந்த நாளான ஜூலை 25 தமிழக மக்கள் உரிமை மீட்பு நடைப்பயணம் தொடங்குகிறேன். மக்களின் உரிமைகளை மீட்க நடைப்பயணம் என்றாலும் திமுக ஆட்சியை அகற்றுவதுதான் நமது முதல் கடமை என்றார். இதன் பின்னர் பேசிய அன்புமணி, சேலம் மாவட்டம் எனக்கு பிடித்த மாவட்டம். இங்குதான் 10 ஆண்டுகள் இருந்தேன், படித்தேன். நான் பாமக கொடியை முதன் முதலில் ஏற்றியது சேலம் மேற்கு தொகுதியில்தான். இதன் மூலம் சேலம் மேற்கு தொகுதியில் அன்புமணி ராமதாஸ் போட்டியிடுவார் என பாமகவினரிடையே எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. எவ்வளவோ சொல்லியும் ராமதாஸ் அன்புமணியை மீண்டும் தலைவராக நியமிக்க மாட்டேன் என்பதில் உறுதியாக இருக்கிறார். குடும்பத்திலும் பிரச்சனை இல்லை, கட்சியிலும் பிரச்சனை இல்லை என்றால் ராமதாஸ் இப்படி பிடிவாதமாக நடந்து கொள்வதற்கு காரணம் யார்? பாமகவில் நடக்கும் குழப்பங்களுக்கும் குளறுபடிகளுக்கும் திமுக தான் காரணம் என அன்புமணி ராமதாஸ் கூறுவது அப்பட்டமான பொய் என பாமக நிறுவனர் ராமதாஸ் மறுத்துள்ளார். அன்புமணி மேடையில் கேட்ட மன்னிப்பை நேரில் கேட்க வேண்டும் என எதிர்பார்க்கிறீர்களா என செய்தியாளர் கேட்டதற்கு போக போக தெரியும் என பாடலை பாடி அந்த பிரஸ் மீட்டை ராமதாஸ் கலகலப்பாக்கினார். மேலும் அன்புமணி மாவட்டங்கள் தோறும் கூட்டம் நடத்துகிறாரே என்ற கேள்விக்கும் அவர் வேலையை அவர் பார்க்கிறார் என்றார். இது ஒரு புறம் இருக்க தமிழகம் முழுவதும் நடைப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் அன்புமணி. ஏற்கனவே ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழுவை நடத்தி வரும் நிலையில் அன்புமணி ராமதாசுக்கு பின்னால் ஏராளமான நிர்வாகிகள் அணிவகுத்து நிற்கின்றனர். இதனால் தான் அவர்களை நீக்கிவிட்டு புதிய நிர்வாகிகளை நியமிப்பதாக ராமதாஸ் சொல்லி வருகிறார். இதற்கிடையே அன்புமணி நடைப்பயணம் அடுத்த மாதம் தொடங்க இருக்கும் நிலையில் பாமகவில் பல்வேறு பரபரப்புகள் அரங்கேறும் என்கின்றனர் அக்கட்சியின் நிர்வாகிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.